ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஊரில் முஸ்லீம் பண்டிகை வந்து சந்தனக்கூடு விழா நடக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அலங்காரமெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ கூட்டத்தை பாருங்கள். பக்கத்தில் ஆர்கெஸ்ட்ரா நடக்க போகுது. முஸ்லீம் பண்டிகைங்க. அதை ஊரை சுற்றி ஒரு 30 கிராமம் இருக்குதுங்க. அவங்க எல்லா பேருமே வந்து இதில் வந்து கலந்துக்குவாங்கங்க. நாகூர் தர்கா மாதிரிக்குங்க அது. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஒன்று ஒன்று எப்படி அழகா அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இந்து முஸ்லீம் எல்லாம் ஒற்றுமையாக இதில் கலந்துக்கிட்டு எல்லாருமே நாங்கள் இதை பங்கேற்றுக்குவோங்க. நூரப்பா தர்காங்க அது. இது உள்ளதாங்க. இதில் துவா செஞ்சு உள்ளார மயிலிறகால ஓதி விடுவாங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். விடிய விடிய நடக்குங்க அந்த நிகழ்ச்சி. பக்கத்தில் ஆர்கெஸ்ட்ரா நடக்குதுங்க. நிறைய பேர் உட்காந்துருக்காங்க பார்க்குறதுக்கு. இதில் ஏகப்பட்ட பேர் கலந்துக்குவாங்கங்க. இந்த அந்த நூரப்பா தர்காவுக்கு வந்து அவர் ஆசீர்வாதம் பெற்று வந்தாலே நம்மளுக்கு எல்லாமே நடக்குங்க. அது சந்தனக்கூடுன்னு சொல்லுவாங்க. கூடு கூடு புறப்பட்டுட்டு அதில் பூ போட்டால் வச்சுங்களேன், நம்ம நடக்கிறது எல்லாமே நடக்குங்க. நம்ம மனசில் நடக்கிறது எல்லாமே நடக்குங்க. நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் நடக்குங்க. இது பின் வாசலுங்க, பின் பக்கங்க அது. எப்படி இருக்குன்னு பாருங்களேன், செம்மையாக இருக்குது பாருங்களேன். இது திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்துலங்க. திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் ஒரு பொதக்குடிங்கிற ஏரியாங்க. இது பின்வாசல்.
செம்மையாக என்ஜாய் பண்ணலாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக போகிறது எப்படின்னே தெரியாதுங்க. இங்கே பாருங்க, இங்கே வேண்டிக்கிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு மண்டபம் மாதிரிக்கேங்க. யாருக்காச்சும் உடம்பு முடியாமல் இருந்தால் வச்சுங்களேன், இதில் வந்து படுக்க வச்சுப்பாங்க. இங்கே வந்து படுத்தாலே போதுங்க. அப்படியே என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. இரு இரு, வீடியோ எடுத்துறேன். வீடியோ.